என்ன சொல்லணும்?
7 பேருக்கு மைக்கில் சொல்லுங்க.
பரமசிவா
நீங்க எதுக்கு நீங்க எட்ட
நீங்க வாங்க, அது எதுக்கு
அப்படியே வர சொல்றாங்க. அங்கிருந்து இங்க எடுக்க சொல்றாங்க. ஏழையும்
கொஞ்சம் நவருங்க.
ஹலோ, கொஞ்சம் கொஞ்சம் ஏழு கவர் ஆகிற மாதிரி கொஞ்சம் எடுத்துங்க சார், ப்ளீஸ் சார்.
அவனுக்கு பின்னாடி பின்னாடி போக சொல்றாங்க. பின்னாடி போங்க, பின்னாடி வாங்க.
ஐயா என்ன ஐயா எடுத்துங்க ஐயா.
அண்ணா, அண்ணா அண்ணா கொஞ்சம் அண்ணா
தம்பி
எடுத்துங்க சார்.
அங்க போயிடுங்க, அங்க போயிடுங்க, அங்க போயிடுங்க.
அண்ணா அண்ணா எம்பி அண்ணா. இரு. நீங்க கொஞ்சம் இருங்கண்ணா. அண்ணா அண்ணா கொஞ்சம் அண்ணா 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 கொஞ்சம் வெளில வாங்க. அண்ணா அங்க பாருங்கண்ணா. அண்ணா
தீபராஜ் மலப்புரம். அமானுல்லா வடக்கு கொளக்குடி.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி நவுந்து
பின்னாடி போ.
அப்துல்லா
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
பின்னாடி பின்னாடி கொஞ்சம் நவுந்துங்க ஐயா. ஆமா சார்.
கொஞ்சம் நாம பின்னாடி நவுந்து வர மாட்டோம், அடுத்த வண்டிக்கு வராங்க.
வந்திருக்கோம். லால்பேட்டை சக்திவேல். சக்திவேல் சார். சென்னிநகரம். சென்னிநத்தம் சக்திவேல் சார்.
தலைவர் மறிச்சு மறிச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க?
இதுதான் இந்த போட்டோ தான் கரெக்டா இருக்கும். அப்படியே கொஞ்சம் வழி
அப்படியே
கொஞ்சம் வழி விடுங்க. அவங்க எல்லாரையும் கவர் பண்ற மாதிரி. தம்பி இப்படி வழி விடுங்கப்பா, அப்பா வழி விடுங்க. பைக் பைக் தெரியுற மாதிரி வழி விடுங்க. தம்பி நாகராஜ் பைக் தெரியுற மாதிரி வழி விடுங்க.
இது சரியா வருதா ஓரளவுக்கு? என்ன ஊருன்னு சொல்லுப்பா.
சென்னிநத்தம் சக்திவேல். ருக்மான். லால்பேட்டை ருக்மான்.
லால்பேட்டைக்கு ரெண்டு இன்னைக்கு.
ஆமா சார்.
ரெண்டு லால்பேட்டை கொடுத்தாச்சு.
சார்.
ஹாரிசன் சொன்னது வந்துருச்சா? நீங்க உங்க பேரை சொல்லுங்க, ஊரை சொல்லுங்க.
பண்ணிடுறேண்ணா, கொஞ்சம் வழி விட்டு இல்லை, தலைவரை மறிக்கிற பண்ணிடுறேண்ணா.
எத்தனை பிள்ளைங்க?
அண்ணா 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 இங்க பாருங்கண்ணா. அண்ணா
ஊரையும் பேரையும் சொல்லுங்க.
ஆமா, அப்படி வாங்கம்மா, அப்படி வாங்கம்மா.
வடக்குடிங்க ரெண்டா? நம்ம வாங்க வாங்க, அப்படியா இப்படி வந்து அண்ணன் பக்கத்துல வந்துங்க.
அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி
இது நம்ம தேர்தல் நேரத்தில் எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துருக்கோம். எம்பி எலெக்ஷன் நேரத்தில் நம்ம குடும்பமே நமக்கு
அதில் நின்றுக்கலாம்னா அந்த இதில் அண்ணா அதில் கொடுக்குற மாதிரி நான் ஒரே ஒரு ஃபோட்டோ போட்டோ எடுத்து
பாருங்கண்ணா, அப்படியே பாருங்கண்ணா.
ஓகேவா? கரெக்டாண்ணா?
அண்ணா பாருங்கண்ணா, பாருங்கண்ணா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் மாற்றுத்திறனாளிகளுக்கு மொத்தம் 7 பேருக்கு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. வடக்கு கொளக்குடியைச் சார்ந்த அமானுல்லா, மடப்புரம் வீராணநல்லூரை சார்ந்த தீபராஜ், லால்பேட்டை ருக்மன், அறந்தாங்கி சக்திவேல், மேலவன்னியூர் ஜான்சிராணி, லால்பேட்டை அப்துல்லா, குமராட்சி ரவி ஆகிய 7 பேருக்கும் தலா 1,01,800 ரூபாய் மதிப்புள்ள இந்த இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்கப்பட்டுள்ளது. மொத்தம் 7,12,600 ரூபாய் மதிப்புள்ள இந்த வண்டிகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு நமது சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரையில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 42 வண்டிகள் இதுபோல மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன என்பதையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதிகாரிகள், உங்க பேரு? மாவட்ட நல அலுவலர் மாற்றுத்திறனாளிகள் துறை பாபு அவர்களுக்கும், முடநீக்கியல் வல்லுநர் சுந்தரவடிவேல் அவர்களுக்கும் எமது நன்றியை உரித்தாக்குகிறோம்.
அப்படியே உள்ள ஈஸி அப்படி போயிடுமா?
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் போங்கண்ணா, கொஞ்சம் போங்கண்ணா. என்ன பண்றீங்க? கொஞ்ச நேரத்துல பணம்.
இப்பொழுது அரசு இ-சேவை மையம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருக்கிறதை அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அவர் கரங்களால் இப்பொழுது திறந்து வைக்கப்படுகிறது.
தம்பி இறங்குப்பா. ஏய் தம்பி இறங்குடா.